أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبو ذنبي فاغفر لي يغفر الذنوب إلا أنت. اللهم صل على سيدنا محمد طب القلوب وودائها عافية الأبدان وشفائها نور الأبصار وليائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه عدد ما في علم الله صلاة دائمة دوام ملك الله. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم إنا نسألك إيمانا مستقيما فضلا دائما نصرا رحمة قلبا منورا توفيقا إحسانا توبة نصوحا صبرا جميلا أسرا أليما ولسانا ذاكرا وبدنا صابرا ورزقا واسعا وسيها مستورا حجا مبرورا عملا مقبولا عمرا طويلا دعاء مستجابا دعاء مستجابا دعاء مستجابا. جنة الفردوس نعيم برحمتك يا أرحم الراحمين يا أكرم المكرمين يا رب العالمين يا رب العالمين يا رب العالمين. ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையாளனே யா அல்லாஹ், இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களை படைத்தவனே யா அல்லாஹ், எங்களுக்காக பிரபஞ்சங்களை வசப்படுத்தி கொடுத்திருப்பவனே யா அல்லாஹ், தூணின்றி வான் படைத்தவனே யா அல்லாஹ், எங்களுக்காக எட்டு சுவர்க்கத்தையும் அலங்காரம் செய்பவனே யா அல்லாஹ், ஏழு நரகத்தை விட்டும் எங்களை காப்பாற்றுபவனே யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னிப்பவனே யா அல்லாஹ், எங்களை பரிசுத்தப்படுத்துபவனே யா அல்லாஹ்.
எங்கள் எண்ணங்களையும் செயல்களையும் உன் பக்கம் திருப்பக்கூடியவனே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். எங்களை கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்தாக பிறக்க வைத்திருப்பவனே யா அல்லாஹ். அருள்மறை திருமறையை எங்களுக்கு வழிகாட்டியாக தந்திருப்பவனே யா அல்லாஹ். ஸலவாத் என்ற கேடயத்தை எங்களுக்கு அலங்காரமாக ஆக்கியிருப்பவனே யா அல்லாஹ். சலாம் என்ற தொழுகையை நாங்கள் பரிசுத்தப்படுத்த ஒழுவை தந்திருப்பவனே யா அல்லாஹ். பிறருக்கு அன்பை செலுத்துவதற்கு சலாமை உருவாக்கி கொடுத்திருப்பவனே யா அல்லாஹ். மாபெரும் கருணையாளனே, இரக்கமுள்ளவனே, பரிசுத்தமானவனே, உன்னையே நாங்கள் புகழ்கிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம், உன்னையே வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம். உன்னுடைய பேர் உதவி எங்களுக்கு மன்னிப்பாக, உன் அருட்கொடையாக, உன் ரஹ்மத்தாக, உன் பரக்கத்தாக, உன் தௌலத்தாக, உன்னுடைய மாபெரும் கிருபையை கொண்டு கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முஹப்பத்தாக எங்களிடம் நெருங்கி வருவதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். மன்னிப்புடைய கதவை எங்களுக்காக திறந்து கொடியா அல்லாஹ். தௌபாவின் வாசலை எங்களுக்கு திறந்து கொடியா அல்லாஹ். நாங்கள் பாவம் செய்து விட்டோம் என்று ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். மன்னிப்பு கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் தந்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம், எங்கள் தாயார் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் உன்னிடம் பாவம் செய்து விட்டோம் என்று கூறி மன்னிப்பு கேட்டார்கள் யா அல்லாஹ். ரப்பனா லலம்னா அன்புசனா வ இல்லம் தௌஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் ஹாசிரீன் என்று உன்னிடம் மன்னிப்பு கேட்டார்கள் யா அல்லாஹ். அந்த வரிசையில் நாங்களும் பாவம் செய்து விட்டோம் என்று ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் தாய் தந்தையை எவ்வாறு மன்னித்தாயோ அதுபோல் எங்களை நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். எங்களை மன்னித்து விடு யா அல்லாஹ். ஒரு பாவத்தை மன்னிக்கப்படாத நிலையில் கூட எங்களுக்கு மரணத்தை தந்து விடாதே யா அல்லாஹ். பாவம் என்பது கொடியது என்று தெரிந்தும் இந்த பித்தனாவான உலகத்தில், நெருக்கடியான உலகத்தில் பாவங்களை செய்து விட்டோம் யா அல்லாஹ். இனிமேல் செய்யாமல் எங்களை பாதுகாப்பது உன் பொறுப்பு ரப்பே. எங்களிடம் நப்சிடம் ஒப்படைத்து விடாதே யா அல்லாஹ். இப்லீஸிடம் ஒப்படைத்து விடாதே யா அல்லாஹ். உன் பக்கம் திரும்பக்கூடிய யா முகல்லிபல் குலூப் தப்பித் கல்பி அலா தீனி என்று தீனின் பக்கம் திரும்பக்கூடிய, மார்க்கத்தின் பக்கம் திரும்பக்கூடிய, குர்ஆன் ஹதீஸின் பக்கம் திரும்பக்கூடிய எங்களுடைய கல்வை ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, ஒரு முறை தாயை அம்மா என்று கூப்பிடும் போது என்ன என்று கேட்பார் யா அல்லாஹ். உன்னை அல்லாஹ் என்று நாங்கள் கூப்பிடும் போது எழுபது முறை கேட்பார் யா அல்லாஹ். அதை அறிந்து உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ்.
எங்கள் பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ். எங்கள் மனக்கவலைகளை தீர்த்து விடியா அல்லாஹ். எங்கள் துன்ப துயரங்களை போக்கி விடியா அல்லாஹ். எங்களுடைய கடன் கவலைகளை நீக்கி விடியா அல்லாஹ். வஞ்சன சூனிய துயர துன்பத்தை போக்கி விடியா அல்லாஹ். கெட்டவர்களாக இருக்காமல் நல்லவர்களாக வாழச் செய்து விடியா அல்லாஹ். பிறரை பற்றி தவறாக நினைக்காத உள்ளத்தை தந்து விடியா அல்லாஹ். பிறர் மேல் போராமைப்படாத தன்மையை கொடுத்து விடியா அல்லாஹ். பெருமை இல்லாத பணிவை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை நாவால் சொன்னவர்களாக இருந்து விட வைத்து விடாதே யா அல்லாஹ். மனதால் வாழ்க்கையால் வாழ கிருபை செய்து விடியா அல்லாஹ். எங்களுடைய இறுதி முடிவு சிறந்த முடிவாக ஆக்கி கொடியா அல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை மனம் நிரம்ப வாய் இனிக்க மலக்குகள் சூழ்ந்திருக்க கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்குளிர கண்டு கொண்டே நாங்கள் கலிமா ஷஹாதாவை மொழிந்து கொண்டே எங்கள் ரூஹு பெற கிளம்புவதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். அத்தகைய வாய்ப்புள்ள ஈமான்தாரிகளாக ஆக்கி கொடியா அல்லாஹ். எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் ஆக்கி கொடியா அல்லாஹ். எங்கள் குடும்பத்தாரை ஆக்கி கொடியா அல்லாஹ். முழு உம்மத்தையும் இந்த நிலைமையில் ஆக்கி கொடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுக்கு முன் சென்ற கபராளிகளை பொருந்திக் கொள்ளியா அல்லாஹ். அவர்கள் பாவங்களை மன்னித்து விடியா அல்லாஹ். அவர்களுடைய கபரை பூஞ்சோலையாக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். நாங்களும் கபருக்கு வர இருக்கிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய இறுதி ஆடையை உறுதியாக உடுத்துவார்கள் யா அல்லாஹ். அப்படிப்பட்டவர்களை மார்க்கம் தெரிந்தவர்களிடம் எங்களை ஒப்படைத்து விடியா அல்லாஹ். நாங்கள் வாழும் காலத்தில் மஜ்லிஸின் தொடர்புடன் வாழ்கிறோம் யா அல்லாஹ். நாளை எங்களுக்கு கபரில் எங்களை கொண்டு வைத்து வைக்கும் போதும் ஜனாசா தொழுகை நடத்தும் போதும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் தொழுகக்கூடிய நசீபை கொடுத்து விடியா அல்லாஹ். கபரில் அருகாமையில் நல்லவர்களுடைய கபரை அமைத்துக் கொடியா அல்லாஹ். நாலாபுரம் இறைநேசர்களுடைய கபரை கொடுத்து விடியா அல்லாஹ். அத்தகைய கபர்ஸ்தான் ஜன்னத்தில் பக்கியாக அமைத்து கொடுத்து விடியா அல்லாஹ். உன்னால் முடியும் யா அல்லாஹ். எங்களால் ஒன்றும் இயலாது யா அல்லாஹ். இயலாத எங்களை உன்னிடம் கைகளை உயர்த்தி கேட்க வைத்திருக்கிறாய் யா அல்லாஹ். எங்கள் நாவு அசைகிறது யா அல்லாஹ். வார்த்தை வருகிறது யா அல்லாஹ். உன்னுடைய புறத்தில் இருந்து எங்களுக்கு அனைத்து பாக்கியங்களையும் கொடுத்து விடு யா அல்லாஹ்.
கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், நாளை மறுமையில் நீ அனைத்து உன்னுடைய படைப்புகளை கண்டு விரிக்கும் போது ஈமான்தாரிகளே, தொழுகையாளிகளே, நோன்பாளிகளே, ஜக்காத்து சதக்கா கொடுத்தவர்களே, ஹாஜிகளே என்று நீ கூப்பிடும் இடமெல்லாம் லப்பைக் யா அல்லாஹ் என்று கூறியவர்களாக முதல் சப்பில் நிற்பதற்கு அருள் புரிந்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நாங்கள் கூட்டாக ஓதிய சலவாத்துக்களை கொண்டு அத்தகைய வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்து விடியா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத்தையும் பரிந்துரையும் பெறக்கூடிய உம்மத்துகளாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், சலவாத்தை கொண்டு எங்களுடைய கபரை ஒளியாக்கி கொடியா அல்லாஹ். சலவாத்தை கொண்டு முன்கர் நக்கீர் கேள்வி கணக்குக்கு இலகுவாக பதில் சொல்ல கிருபை செய்யா அல்லாஹ். சலவாத்தை கொண்டு மண்ணறையை ஒளியாக்கி கொடியா அல்லாஹ். சலவாத்தை கொண்டு எங்களுக்கு துணையை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த உலகம் என்ற நெருக்கடியில் எங்களை அகப்பட வைத்து விடாதே யா அல்லாஹ். உலகம் என்ற மாயையில் எங்களை அகப்பட வைத்து விடாதே யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் உள்ளத்தை மிக லேசாக்கி விடியா அல்லாஹ். தேவைகள் அதிகரிப்பதில் இருந்து எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்களுடைய குடும்பங்களில் நிம்மதி நிலவ கிருபை செய்யா அல்லாஹ். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை கொடுத்து விடியா அல்லாஹ். பிள்ளைகளை கொண்டு முகம் கண்குளிர்ச்சியை கொடுத்து விடியா அல்லாஹ். தாய் தந்தையை கொண்டு ஹிதுமத்து செய்து துவாவை பெறக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், திருமணமாகாத ஆண் பெண்களுக்கு சிறந்த முறையில் மணமக்கள் அமைந்து சுன்னத்தான முறையில் திருமணம் முடிந்து வாழ்வாங்கு வாழ கிருபை செய்து விடியா அல்லாஹ். திருமணம் முடித்து வாழ்ந்து கொண்டிருக்கிற தம்பதிகள் எல்லாம் ஒற்றுமையாக வாழ கிருபை செய்து விடியா அல்லாஹ். உனக்கு பிடிக்காததை கணவன் மனைவி செய்யாமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். தலா குலாவுல இருந்து பாதுகாத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், திருமணம் முடித்தும் குழந்தை செல்வங்களுக்காக ஏங்கி தவிக்கக்கூடியவர்களுக்கு உன் பேரருளால் குழந்தை செல்வத்தை கொடுத்து விடியா அல்லாஹ். குழந்தை செல்வங்களை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, அடுத்தடுத்த குழந்தைகளுக்காக காத்திருப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து விடியா அல்லாஹ்.
குழந்தையை சுமந்து கொண்டிருக்கக்கூடிய தாய்மார்கள் அனைவரும் சிறந்த முறையில் பெற்றெடுப்பதற்கு அருள் புரியா அல்லாஹ். பெற்றெடுத்து வளரும் குழந்தைகள் எல்லாம் சாலிகான குழந்தைகளாக, அமல் நிறைந்த குழந்தைகளாக, பெற்றோர்களுக்கு கட்டுப்படும் குழந்தையாக, அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழும் குழந்தையாக, யா அல்லாஹ் அனைத்து நாட்டங்களும் நிறைவேற்றி தரக்கூடிய குழந்தைகளாக வளரக்கூடிய வாய்ப்பை கொடுத்து விடு யா அல்லாஹ். ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆலிம்களை உருவாக்கியா அல்லாஹ், ஹாஃபில்களை உருவாக்கியா அல்லாஹ், சட்டப்படி வாழக்கூடிய சமுதாயத்தை உருவாக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ் எங்களுடைய சந்ததிகள் அந்த நிலையில் வருவதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, அனைத்து தொழுகையும் தொழுகக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கியா அல்லாஹ். உலக கல்வியிலும் மார்க்க கல்வியிலும் தேர்ச்சி பெற்ற குழந்தைகளாக ஆக்கியா அல்லாஹ். படித்துவிட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சிறந்த வேலை வாய்ப்பை கொடுத்து விடியா அல்லாஹ். பிள்ளைகளை தாய் தந்தைக்கு பாரமாக்கி விடாதயா அல்லாஹ். பிள்ளைகளை கொண்டு வீட்டில் குடும்பங்களில் சண்டை வராமல் பாதுகாத்து விடியா அல்லாஹ். இப்லீஸை சந்தோஷப்படுத்தி விடாதேயா அல்லாஹ். நீ சந்தோஷப்படக்கூடிய அமல்களை எங்களுக்கு வார்த்தைகளை கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். நாங்கள் பல்லாயிரக்கணக்கான ஹாஜத்துக்களை உள்ளத்தில் தேங்கி வைத்திருக்கிறோம் யா அல்லாஹ். அதெல்லாம் உனக்கு தெரியும் யா அல்லாஹ். ஆழ்மனதில் இருந்தாலும் ஆழ்கடலில் இருந்தாலும் வானத்திற்கு மேலே இருந்தாலும் பூமியின் உள்ளே இருந்தாலும் உனக்கு தெரியாத ரகசியம் எதுவும் இல்லையா அல்லாஹ். அத்தகைய ரகசியத்தை அறிபவனே, எங்கள் உள்ளத்தில் உள்ள ஹலாலான ஹாஜத்துக்களை, நியாயமான கோரிக்கைகளை கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் நிறைவேற்றி தந்த அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், பெரும் நோய்களை விட்டு பாதுகாத்து விடு யா அல்லாஹ். மருந்து மாத்திரை செலவுகளில் இருந்தும் ஆஸ்பத்திரி சிரமங்களில் இருந்தும் எங்கள் அனைவரையும் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். மிதமிஞ்சிய முதுமையை தந்து விடாதே யா அல்லாஹ். தள்ளாடும் முதுமையை கொடுத்து விடாதே யா அல்லாஹ். பிறர் தயவில் வாழ வைத்து விடாதே யா அல்லாஹ். உன் பொருத்தம் பெற்றவர்களாக, எங்களுடைய தேவைகளை நாங்கள் நிறைவேற்றியவர்களாக, ஒளி செய்த நிலையில் வாழ்பவர்களாக, குர்ஆன் ஹதீசுடன் வாழ்பவர்களாக, நீ கொடுக்கும் ஆயுளை செலவழிக்க கூடியவர்களாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். வாழ வைப்பதென்றால் ரப்பே ரஹ்மானே, நீ கொடுத்த நியமத்துகளை கொண்டு உனக்கு நன்றி செலுத்தி வாழச் செய்து விடு யா அல்லாஹ். எனக்கு மனம் மரணம் தருவதென்றால் ஈமான் நிறைந்த மரணத்தை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ். நாங்கள் ஓதிய ஸலவாத்தின் பொருட்டினால் நீ எங்களுடைய துஆவை நிச்சயமாக கபூல் செய்வாய் என்ற உணர்வுடன் உள்ளத்துடன் கண்கள் கலங்க நாவுகள் தடுமாற எங்கள் உள்ளமெல்லாம் உன் பக்கம் திரும்பி இருக்கும் நிலையில் கேட்கிறோம் யா அல்லாஹ். எங்கள் ஹாஜத்துக்களை நிறைவேற்றி கொடுத்து பாலஸ்தீன மக்களுக்கு நிரந்தர வெற்றியாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். வெற்றியை இரட்டிப்பாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். அவர்களை ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், உணவு உடை தங்குமிடம் கொடுக்கக்கூடிய உதவியான நாட்டுகளினுடைய முஹப்பத்தை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களுடைய ஈமானை மென்மேலும் உறுதிப்படுத்தி கொடு யா அல்லாஹ். அந்த ஒளியில் நாங்களும் ஈமானை உறுதிப்படுத்தக்கூடிய வாய்ப்பை கொடு யா அல்லாஹ். இந்த போர் திருத்தம் தற்காலிகமாக இல்லாமல் நிரந்தரமாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, மஸ்ஜித் அக்ஸாவை எங்களிடம் ஒப்படையா அல்லாஹ். நபிமார்கள் வாழ்ந்த ஊர் யா அல்லாஹ், ஈசா அலைஹிஸ்ஸலாம் இறங்கும் ஊர் யா அல்லாஹ். உன்னுடைய பொருத்தத்தை நாங்கள் கேட்கிறோம் யா அல்லாஹ். ஃபஇன்ன மஅல் உஸ்ரி உஸ்ரன் இன்ன மஅல் உஸ்ரி உஸ்ரா என்று நீ கூறியிருக்கிறாய் யா அல்லாஹ். கஷ்டத்திற்கு பிறகு இன்பம் இருக்கிறது யா அல்லாஹ். அந்த இன்பத்தை ஈமானாக, தொழுகையாக, நீ விட்ட கட்டளையாக, சுன்னத்தாக, குர்ஆனாக, ஸலவாத்தாக, நோன்பாக, ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவு செல்வ பெருக்கம் உள்ளவர்களாக, ஹஜ்ஜி என்ற கடமையை மென்மேலும் நிறைவேற்றுபவர்களாக, மீண்டும் மீண்டும் உம்ரா செய்பவர்களாக, தங்கி நிற்கிற ஹாஜத்துக்கள் நிறைவேறுபவர்களாக நீ ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களுக்கு ஒன்றுமே தெரியாது யா அல்லாஹ், எங்களால் ஒன்றும் முடியாது யா அல்லாஹ். உனக்கு அனைத்தும் தெரியும் யா அல்லாஹ், உனக்கு எல்லாம் முடியும் யா அல்லாஹ். எங்களுடைய உள்ளத்தின் உள்ள அசைவை நீ அறிந்து ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், எங்கள் ஹாஜத்துக்களை நிறைவேற்றி கொடு யா அல்லாஹ். இந்த ஸலவாத்து மஜ்லிஸில் என்னென்ன குறைகள் இருந்தாலும் ரப்பே ரஹ்மானே நீ அதை நீக்கிவிடு யா அல்லாஹ். இப்படிப்பட்ட மஜ்லிஸுகளில் நாங்கள் அதிகம் அதிகமாக அமர்வதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். நாங்கள் மஜ்லிஸின் தொடர்புடனே, மார்க்கத்தின் பற்றுடனே, சலவாத்தின் மகிமையுடனே, திக்ரின் நிம்மதியுடனே வாழக்கூடிய வாழ்க்கையை எங்களுக்கு கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் வாழ்வதும் நாங்கள் மரணிப்பதும் நாளை மறுமையில் எழும்புவதும் நிரந்தரமான நிலையான சொர்க்கத்துக்கு நுழைவதும் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துஆவின் பரக்கத்தை கொண்டும் உன்னுடைய தயவை கொண்டும் தந்து விடு யா அல்லாஹ், தந்து விடு யா அல்லாஹ், தந்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், இந்த எளிய சிறிய மஜ்லிஸை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ்.
ஒப்புக்கொள் யா அல்லாஹ், கபூல் செய் யா அல்லாஹ். நாங்கள் கேட்க மறந்த நல்லவற்றையும் நீ தர நாடிய நல்லவற்றையும் நீ குன்றாமல் குறையாமல் தந்து நாங்கள் சிந்தாமல் சிதறாமல் பெற்றுக்கொள்பவர்களாக ஆக்கிய அருள் புரியா அல்லாஹ். உன்னிடம் நம்பிக்கை வைத்து என்னிடம் ஹப்பத்து வைத்து யாரெல்லாம் துவாவிற்காக கூறினார்களோ அவரவர்கள் துவாக்களை கபூல் செய்து எங்கள் தனிப்பட்ட ஹாஜத்தையும் நிறைவேற்றிக் கொடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று கூறிய உடனே அந்த ஸலவாத்தை மொழியும் போது எங்களுக்குள் ஒரு புத்துணர்ச்சியை தருவது போல் எங்கள் வாழ்நாளெல்லாம் ஆக்கி கொடுத்து விடியா அல்லாஹ். மென்மேலும் ஸலவாத்துக்களை கூறக்கூடிய நாவாக ஆக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், துவாவை கொண்டும் சதக்காவை கொண்டும் சலவாத்தை கொண்டும் உன் நோன்பை கொண்டும் உங்களில் உன்னிடம் நெருங்குகிறோம் யா அல்லாஹ். எங்களுடைய நெருக்கத்தை நீ ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், ஒப்புக்கொள் யா அல்லாஹ், கபூல் செய் யா அல்லாஹ். எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட மஜ்லிஸாக, ஒப்புக்கொள்ளப்பட்ட துவாவாக நாங்கள் இந்த மஜ்லிஸை விட்டு கலைந்து செல்லும் முன் எங்கள் ஹாஜத்துக்கள் நிறைவேறிய வரிசையில் நாங்கள் இருப்பதற்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த சமீஉல் அலீம் வதுப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம். ரப்பனா லலம்னா அன்புசனா வ இல்லம் தௌஃபிர் லனா தர்ஹம்னா லகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயூனின் வஜஅல்னல் முத்தகீன இமாமா. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி ஸகீரா. ரப்பனா ஆத்தீனா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கீனா அதாபன்னார். வாதுகிலில் ஜன்னத மஅல் அப்ரார் யா அஜீஸ் யா கஃபார் யா ரப்பல் ஆலமீன். வஸல்லல்லாஹு தஆலா வஸல்லம் அலா ஹைரி ஹல்கிஹி சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஸ்வாஜிஹி வ துர்ரியாத்திஹி அஹ்லி பைத்திஹி அஹ்பாபிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக நஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த
நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக்.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
யசிஃபூன் ரப்பில் ஆலமீன்.
ஸல்லல்லாஹு அலா
முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு
ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி வ சல்லிம்.
முஹம்மத் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு.
வஅலைக்கும்.